ஒன்றரை வருடங்களாக சேதமடைந்திருந்த மூணார் டவுன்-நல்லதண்ணி பாலத்தின் சீரமைப்பு வேலைகள் தொடங்கப்பட்டது. பாலத்தின் கட்டுமான வேலைகளை முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி துவக்கி வைத்தார். கடந்த ஒன்றரை வருடங்களாக சேதமடைந்திருந்த மூணார் நல்லதண்ணி பாலத்தின் சீரமைப்பு வேலைகள் தொடங்கப்பட்டது. வேலைகள் நடத்தாததைத் தொடர்ந்து ஊடகங்களிலும் செய்தித்தாள்களிலும் செய்திகளும் வெளியிடப்பட்டன. பாலத்தை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பிளாக் பஞ்சாயத்து உறுப்பினர் ஜாக்லின் மேரி ஃபண்டிலிருந்து 28 லட்சம் ரூபாய் அனுமதி வேலைகள் நடத்தப்பட்டுள்ளது. கட்டுமான வேலைகளை முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி துவக்கி வைத்தார்.
எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பாலம் உடனடியாக பணி செய்து நாட்டு ஜனங்களுக்கு ஒரு நன்மைக்கு வேண்டி இந்த பாலத்தை உடனடியாக செய்ய வேண்டும் என்று பிளாக் பஞ்சாயத்தினுடைய உறுப்பினர் அருமை சகோதரி ஜாக்குலின் மேரியோடு அவர்களோடு வேண்டுகோள் விடுத்ததின் அடிப்படையில் அவர்களெல்லாம் அதை ஏற்றுக்கொண்டு பிளாக் பஞ்சாயத்தில் வாதாடி அவர்கள் 28 லட்சம் ரூபாய் அவர்களுடைய நிதியிலிருந்து இந்த பாலம் புதிதாக பணி கட்டி தீர்ப்பதற்கு வேண்டி அந்த 28 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து இந்த பாலம் தொடங்கி இருக்கின்றது.
மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் G Muniyandi, block Congress committee தலைவர் விஜயகுமார், மூணார் மண்டலம் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சி நெல்சன், டிசிசி உறுப்பினர் ஆர் கருப்பசாமி, தலித் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சுரேஷ் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். 2 மாதத்திற்குள் வேலைகள் நிறைவு செய்யப்படும் என்றும் ஒப்பந்தக்காரர் அறிவித்துள்ளார். இதோடு இப்பகுதியில் உள்ள பயண சிரமத்திற்கு தீர்வு காண முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. News bureau, Munnar.